Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 6/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி. நாளைய தினம் அதிகாலை 4:26 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை 4:46 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியாகாத்தம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கிம்ஸ்துக்னம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆஷாட சுத்த பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதாவது இந்த சாந்திரமான மாதங்களிலே ஆஷாட மாதத்தினுடைய முதல் தேதியாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில இஷ்டி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. அதாவது ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றுமே நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை. யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆஷாட நவராத்திரி ஆரம்பம் அப்படின்னு கொடுத்திருக்கா. அதாவது ஒரு வருடத்திலே 4 நவராத்திரிகள் உண்டு. அந்த வரிசையிலே இந்த நாளானது ஆஷாட நவராத்திரி, அதாவது வாராகி அம்பிகைக்கு ஒரு விசேஷமான காலமாக இன்றிலிருந்து தொடர்ந்து 9 நாட்கள் இந்த வாராகி பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா பண்ணுவா. வாராகி நவராத்திரி நாளாக இன்றைய தினமானது துவங்குகிறது. சரி, சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:51 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:36, சந்திர உதயம் என்பது அதிகாலை 5:54, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 7:06 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:21 முதல் 5:51 வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் இன்றைய தினம் காலை 9:02 முதல் 10:38 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:49 முதல் 3:24 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 5:51 முதல் 7:27 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:38 கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம். காலை 9:15 வரையிலும் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல் என்று சொல்வதை விட ஜோதிட தகவல் என்று சொல்வதுதான் பொருத்தமானதாக இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அல்லவா, இந்த குற்ற செயலை செய்ய தூண்டும் கிரகம் எது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது போன வாரம் என்ன பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஜெனட்டிக்ஸும் ஜோதிடமும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இந்த குரோமோசோம்களுக்கும் இந்த ஜாதகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வந்தோம். அப்படியே நம்ம பார்த்தோம்னா ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது பரம்பரையில் இருக்கக்கூடிய தாத்தா, அவருடைய புள்ள, அந்த பேரன் அப்படின்னு சொல்லி அவர்கள் மூவருடைய ஜாதகத்தை வைத்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதிலே ஒரு சில அந்த ஒற்றுமைகளை நாம் தாராளமாக பார்க்க முடியும். குறிப்பா அந்த ராகு கேத்துக்களினுடைய அந்த பிளேஸ்மெண்ட்டை வச்சு கூட நம்ம சொல்ல முடியும். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா தொடர்ந்து பரம்பரையிலேயே இந்த கால சர்ப்ப தோஷம் சொல்றா இல்லையா, காலசர்ப்ப தோஷமோ அல்லது காலசர்ப்ப யோகமோ இது அவர்களுடைய பரம்பரையிலேயே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த 9ஆம் பாவம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதும் சரி, அதே மாதிரி அந்த பரம்பரையில அவர்களுக்கு அந்த 9ஆம் பாவம் என்பதும் நெருங்கிய தொடர்பினை பெற்றிருக்கும். ஒரு சில பேர் ஜாதகத்தை ஒரு சில குடும்பங்கள்ல பார்த்தோம்னா அப்பாவினுடைய ஜாதகத்திலே ஜென்ம லக்னத்திலிருந்து 5ஆம் பாவம் என்பது எதுவோ அதுதான் அந்த பிள்ளையினுடைய ராசியாகவோ அல்லது லக்னமாகவோ கூட அமைந்திருக்கும். இப்படி அந்த தொடர்பு என்பது இருந்து கொண்டே இருக்கும். சரி, இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த குரோமோசோம்ங்கிறது ரைட்டு, இதை வச்சு நம்ம என்ன சார் பார்க்க போறோம்னு சொன்னா, இப்ப சமீப காலமா நம்ம இந்த குரோமோசோம் டெஸ்ட் அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுட்டே இருப்போம். குற்ற செயல்கள் புரிபவர்கள் கூட, அதாவது ஏதோ ஒரு பெண்ணை கற்பழித்து விட்டு அவர் வந்து அதிலிருந்து தப்பிக்கணும், நான் எதுவுமே தப்பே பண்ணலைன்னு சொன்னா கூட அவர்களே அந்த குரோமோசோம் டெஸ்டிற்கு உட்படுத்துகிறார் அல்லவா. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அந்த வாரிசு உரிமை கோரி போய் கோர்ட்டில் போய் நிற்பார். இவன் என் பிள்ளையே இல்லைன்னு அவர் சொல்லுவார். இவர் வாரிசு உரிமை கோரி போய் நிற்கும் பொழுது அந்த அப்பாவிற்கும் பிள்ளைக்கும் குரோமோசோம் டெஸ்ட் பண்றா இல்லையா. இதே மாதிரி ஜாதகத்தை வைத்து பொருத்தி பார்த்து கூட இவர்களுக்குள்ளாக தொடர்பு என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதையும் அது ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கிறது போயின்னு இருக்கு. அதே மாதிரி இந்த குற்ற செயலில் இவர் ஈடுபட்டிருப்பாரா அல்லது ஈடுபட்டிருக்க மாட்டாரா என்பதை கூட அவருடைய ஜாதகமானது தீர்மானித்து விடும் சொல்றார். இந்த குற்ற செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த சூரியன், செவ்வாய், சனி மற்றும் இந்த ராகு கேத்துக்களினுடைய தூண்டுதல் என்பது அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றார். இந்த கிரகங்களினுடைய தூண்டுதல் இல்லாமல் அவர் நிச்சயமாக அந்த குற்ற செயலிலே ஈடுபட்டிருக்க மாட்டார். இந்த பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு சில இந்த குண்டு வெடிப்பு சம்பவங்கள்லாம் நடக்குது பாருங்க. இதையெல்லாம் நம்ம வந்து அதுவும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு குண்டு வெடிப்புன்னு சொல்றா. ஒரு குண்டு வெடித்து ஒரு 150 பேர் செத்து போயிட்டா, ஒரு 200 பேர் பாம்பிளாஸ்ட்ல போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது அந்த நாட்களை எடுத்து வைத்து நாம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அங்கே அந்த செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய தூண்டுதல் என்பது அந்த செவ்வாய் ராகு சாரம் வாங்கியோ அல்லது ராகு வந்து செவ்வாய் சாரம் வாங்கியோ அல்லது செவ்வாய் ராகுவினுடைய இணைவு என்பது அந்த நாளிலே கண்டிப்பாக இருந்திருக்கும். இதை வச்சுதான் நமக்கு பஞ்சாங்கத்துல பார்க்கும்பொழுது கூட அந்த செவ்வாய் ராகு எப்பெல்லாம் இணையுதோ அப்பெல்லாம் பார்த்தோம்னா நாட்டிலே குற்றச் செயல்கள் அதிகரிக்கும் அல்லது தீ விபத்துகள் உண்டாகும், குண்டு வெடிப்பு போன்ற சம்பவங்கள் நிகழும் அப்படிங்கிற மாதிரிலாம் பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. ஆக இந்த குற்ற செயலிலே ஈடுபவர்களினுடைய மூளையை வந்து ஆராய்ச்சி படுத்தும் போது பார்த்தோம்னா மூளைக்குள்ள ஒரு 4 ரசாயன பொருட்கள் தூண்டுதலை செய்கிறதாம். அந்த 4 ரசாயன பொருட்களின் மேல் தங்களுடைய ஆதிக்கத்தினை செய்யக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சூரியன், செவ்வாய், சனி, இந்த ராகு கேது ரெண்டையுமே ஒன்னா சேர்த்து ஒரே கேட்டகரியிலே வைக்கிறா. இவர்கள்தான் அந்த 4 ரசாயன பொருட்களை அந்த மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய நியூரான் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதிலே சென்று அந்த தூண்டுதலை உண்டாக்குகிறதாம். ஆக இந்த சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய இந்த கிரகங்கள் தான் குற்றச் செயலை செய்ய தூண்டுகிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.